ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Thirunedunthandagam Pasuram நான்கு. இந்திரனையும் பிரம்மாவையும் படைத்தவன் நாராயணன். பெரியதான பூமி, காற்று, தீ, நீர், வாயு ஆகிய பஞ்சபூதங்களையும் நியமனம் செய்பவன் அவனே. செம்மையான தமிழ் பிரபந்தங்களையும் வடமொழியான சமஸ்கிருதத்தில் விளங்கும் வேதங்களையும் ஒளிவிட செய்பவனும் அவனே. நான்கு திசைகளிலும் உள்ள எல்லா பொருள்களுக்கும் அந்தராத்மாவாய் இருப்பவனும் அவனே. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் தலைவனாக இருப்பவன் அவனே. இப்படி எல்லாவற்றிலும் எல்லாவிடங்களிலும் நிறைந்திருக்கும் போதிலும் தேவர்களாலும் அறிந்து கொள்ள முடியாத பரிசுத்தமான தன்மையை உடையவனாக இருக்கிறான். அந்தணர்களின் செல்வமான வேதத்தினுடைய பொருளாக விளங்குகிற அந்த இறைவனை உயர்ந்த நாராயண திருமந்திரத்தால் இடைவிடாமல் வழிபட்டால் என் மனமே, காலம் உள்ளவரை பரமபதத்தில் நித்திய சூரிகளுடன் எம்பெருமானை அனுபவிக்கும் நல்வாழ்வு பெறலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.